ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் மகரம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இது தன்னம்பிக்கை, புதிய முயற்சிகள், எதிரிகளை வெல்லும் சக்தி ஆகியவற்றை அதிகரிக்கும். ஆனால் ஆன்மீகத்திலும் பணவரவிலும் சில சவால்கள் இருக்கலாம். தொழில் முனைப்பில் முன்னேற்றம், புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், போட்டியை சமாளிக்கலாம். புதிய திட்டங்கள், தொழில்முறை பயணங்கள் நல்ல பலன் தரும். அதிக உற்சாகத்தால் தவறான முடிவுகளை எடுக்காமல் கவனமாக செயல்பட வேண்டும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும், புதிய வருமான வாய்ப்புகள். புதிய முதலீடுகள் நல்ல பலன் தரும். கடன் பிரச்சினைகள் குறையும், செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. அதிரடி முதலீடுகளை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் சில செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். காதல் தொடர்பு திருமணமாகும் வாய்ப்பு. தாய், தந்தையின் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகளை பொறுமையாக சமாளிக்க வேண்டும். உறவினர்களால் சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். தியானம், யோகம் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் நல்லது. மன அழுத்தம், தூக்கமின்மை வரக்கூடும். சிலருக்கு சளி, தொண்டை பிரச்சனைகள் இருக்கலாம். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் விஷ்ணு வழிபாடு செய்யுங்கள். திங்கட்கிழமைகளில் சிவன் கோயிலில் அபிஷேகம் செய்யலாம். அம்மன் கோயிலில் அகல் விளக்கேற்றி வழிபடுங்கள். குரு பகவானுக்கு பரிகாரம் செய்யவும், அறுசுவை உணவுகளை வழங்கவும். தொழில் மற்றும் தொழில்முறை வளர்ச்சி பெற திட்டமிட்டு செயல்படுங்கள். பணவரவை அதிகரிக்க சேமிப்பு அல்லது நிலம் வாங்க திட்டமிடலாம். ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்த தினமும் தியானம் செய்யலாம்.